கும்பராசி அன்பர்களே, மாசி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கும்பராசி அன்பர்களுடைய ராசிநாதன் சனி பகவான். அந்த சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அதே சமயம் உங்க ராசியிலேயே இந்த மாத தொடக்கத்துல நான்கு கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. சூரியன் உட்கார்ந்திருக்கார். தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமான சூரியன், அதாவது உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துது. அப்போ சூரியன் நல்லா இருக்கு. அப்போ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்க போறீர்கள். சூரியனை போல இருக்கக்கூடிய அந்த தன்மை, கௌரவம், மதிப்பு, மரியாதை மேலோங்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார் உங்க ராசியிலேயே. சுக்கிரனுங்கிறது யாருன்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரனுங்க ராசியிலேயே. அப்போ கும்பராசி அன்பர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு நல்ல பாக்கியங்களை தர காத்து கொண்டிருக்கிறது. புதன் உட்கார்ந்திருக்கார். புதனுங்கிறது யாரு? புத்திசாலித்தனம் மிக்க கிரகம். அது உங்க ராசியில் இருக்கும்போது திக்பலம், வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். நல்ல அறிவார்ந்த சிந்தனைகள் உங்க மனதில் தோன்றும். எதை செயல்படுத்தணும், எதை செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தெளிவா ஒரு திட்டமிடுதல் என்பது அழகா அற்புதமா இந்த மாதம் இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அது போக தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் மாசி மாதம் இருபத்தி ஏழு பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு அற்புதமான அமைப்பு. ஸோ இந்த மாசி மாதம் தொட்டது துலங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, மனதில் தன்னம்பிக்கை பெருகக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் சிறப்பு பெறுகிறது. அப்போ கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா நேர் வழிதான், அப்படியே உயர்வை நோக்கி செல்லக்கூடியதா. இன்னைக்கு பின்னாடி வருவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா கடந்த ரெண்டு வருஷமா படாத பாடுபட்டிருப்பீங்க. மன ரீதியாக, உள்ள ரீதியாக, உணர்வு ரீதியாக, குடும்ப ரீதியாக, பண ரீதியாக எத்தனையோ கஷ்டங்கள் அனுபவித்து கொண்டிருந்த கும்பத்துக்கு விடிவு காலம் வந்தாச்சு. இனி அப்படியே அப்படியே படிப்படியாக உயர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புத காலம் இந்த மாசி மாதத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சனி பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். நீங்க போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க. பணம் சம்பாதிப்பதில் குறியாக இருப்பீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை அமைத்து கொடுப்பதில், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தன்னுடைய நாட்டத்தை செலுத்துவீர்கள். குடும்பத்துக்கு வீட்டுக்கு தேவையான அழகான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ குடும்பத்தினுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மைகள் இந்த மாசி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். மூன்றுக்குரியவன் உச்ச பலம், மூன்றாம் இடத்தை பார்க்குது செவ்வாய், மூன்றாம் இடத்தை பார்க்குது. செவ்வாய் தான் வீரம், செவ்வாய் தான் வந்து ஆக்ரோசக்காரகன். அந்த செவ்வாய் தான் வந்து எதையும் வேகமாக விரைவாக செய்யக்கூடிய தன்மை கொண்ட அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட இருக்கின்ற காரணத்தால் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு தான். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பதினோராம் தேதி உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து அஞ்சு கிரகங்கள் உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த மாசி மாதம். அந்த ஐந்து கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன், அதாவது பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரன், பத்து தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாயும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல பாக்கியத்தையும் தொழில் ரீதியாக மேம்பாட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையும். ஒன்பது பத்து கனெக்ட் ஆனாலே இங்கே அதிர்ஷ்டம். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது நல்ல தன்மை. இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகள் என்பது கண்கூடாக உங்களுக்கு நடக்கும். அப்போ பெரிய மனிதர்களின் ஆதரவு, குருமார்களினுடைய ஆதரவு, கடவுளினுடைய அனுகிரகங்கள், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், இதெல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமையப்பெறும். ஒரு நல்ல செய்தி உங்க காதுக்கு இனிமையாக வந்து சேரும். ரொம்ப நாளா இது நடக்கலை, ரொம்ப நாளா இது இதுல ஏதோ ஒரு தொய்வு இருக்கு, ஒரு பிரச்சனையாக இருக்கு அப்படின்னு வழிகளோடு அது நடக்கலையே என்கின்ற ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய கும்பத்துக்கு அது அந்த காரியம் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். குழந்தைகள் நலன் வந்து இந்த மாதம் நல்லா இருக்கும். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் குழந்தை பாக்கியத்தை நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இது அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய நூறு பர்சன்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். இந்த குரு குரு தான் குழந்தைக்கு காரக கிரகம். இந்த மாதம் வக்ரமாக இருந்த குரு பகவான் நிவர்த்தி அடைந்து அந்த குழந்தை ஸ்தானத்திலேயே இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை ஒன்றுக்கொன்று பார்த்து கொள்கின்ற காரணத்தால அப்ப அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், சூரியனையும் பார்க்கிறார், காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடான சூரியனையும் பார்க்குது. அப்போ நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மாசி மாதம். அப்போ நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு குழந்தை செல்வத்து அந்த மழலை அப்படிங்கிற அந்த அந்த தன்மையை கேட்டு மனம் சந்தோஷப்படுகின்ற, குடும்பம் சந்தோஷப்படுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாசி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த கும்பராசி அன்பர்கள். சுப காரியங்கள் இனிதே நடக்கும். சுப காரியங்களுக்கு தடையில்லை. அஞ்சு கிரகங்கள் ஏழாம் இடத்தை பார்க்குது, திருமணஸ்தானத்தை பார்க்குது. அது குறிப்பாக பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் ஏழாம் இடத்தை பார்க்குது. அப்போ திருமணம் நடக்கும், திருமணத்துக்கான அனைத்து நல் விஷயங்களும் நடக்கக்கூடிய தன்மை. திருமணமாகி ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் கூட இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. கருத்து வேறுபாடு வேறுபாடோடு இருக்கின்ற இந்த கும்பராசி என்பவர்கள் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறந்து ஒற்றுமையாக, உணர்வு ரீதியாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. ஈகோவை டோட்டலாக விடணும். ஏன்னா சூரியன் அங்கே இருக்கிறனால அந்த ஈகோ அப்படிங்கிறது முன்னாடி வந்து நிற்கும். அதை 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 நிவர்த்தி பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் எந்த தொந்தரவும் ஏற்படுத்த போவது இல்லை. அந்த சுக்கிரனோடு ராகு இணைகின்ற காரணத்தால் நீங்கள் நிச்சயமாக பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வு அவசியம். ஏன்னா களத்திர காரக கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சுக்கிரனோடு ராகு இணையும் போது அங்கே ஏதோ ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கசப்புணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் அதுக்குள்ள செல்ல வேண்டாம், விட்டு கொடுக்கணும், அந்யோன்யத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. வேலை விஷயத்தில் நல்லவைகள் நடக்குமா? ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், குரு பகவான் செவ்வாய் பகவானை பார்க்கின்ற பத்தாம் அதிபதியை பார்க்கின்ற காரணத்தாலும் வேலை உண்டு. வேலை இல்லாத கும்பராசி என்பர்கள் இந்த மாசி மாதம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் படித்த படிப்புக்குண்டான உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ப்ரொமோஷன் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். அரசாங்க விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கும். சூரியன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார், வலுப்படுத்துறார், சிம்மத்தை வலுப்படுத்துறார்.
அரசாங்க எண்ணங்கள், அரசாங்க காரியங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுகின்ற ஒரு மாதம் இந்த மாசி மாதம். நிறைய பேர் இந்த கும்பராசி என்பவர்கள் அரசியல் ஆர்வம் உண்டாக்கும் இந்த மாதம். அரசியல் என்ட்ரி ஆகணுங்கிற எண்ணங்களை உருவாக்கும். உங்க ஜாதகத்தில் சூரியன் வலிமையாக இருக்கான்னு பாருங்க. வலிமையாக கண்டிப்பாக சூரியன் வலுப்பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த அரசியல்ல ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாசி மாதம் ஏழாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால, கேது அப்படின்னாலே விநாயகர், விநாயகப் பெருமானை வழிபடுவதும் அல்லது உங்களுக்கு பிடித்த சித்தர்கள் வழிபாடு எடுத்துக்கொள்வதும் கும்பத்துக்கு ரொம்ப சிறப்பு. சித்தர்கள் வழிபாடு ரமண மகரிஷியாக இருக்கலாம். உங்களுக்கு யாரை பிடிக்குதோ சித்தர் சமாதி சென்று வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு துல்லியமான பலன் வேணும், உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.